ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னையில் இருக்கிற மெரினா பீச்சுக்கு வந்திருக்கோம். இங்கே இருக்கிற நம்மளுடைய டாக்டர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் உடைய சமாதி, புரட்சித்தலைவி ஜெயலலிதா அவர்களுடைய சமாதி, பேரறிஞர் அண்ணா சமாதி, நம்ம டாக்டர் கலைஞர் அவர்களுடைய சமாதி, இதெல்லாம் நம்ம பார்க்கலான்னு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நம்ம உழவர் சிலையாண்ட இருக்கிறோம். இப்போ இங்கேருந்து இப்போ நம்ம அந்த சமாதிக்கெல்லாம் போக போகிறோம். வாங்க, என் கூட நீங்களும் வீடியோவில் வந்து பாருங்கள். இங்கே பாருங்கள், பீச்சில் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இன்னும் டைம் ஆக ஆக கூட்டம் அதிகமாக வரும். இங்கே பாருங்கள், உழவர் சிலை இதுதான். இதுதான் பீச்சுக்கு ஒரு எப்படி சொல்லுவாங்க, அந்த பீச்சினாலுமே இந்த உழவர் சிலை அவ்வளோ ஃபேமஸான இது ஃப்ரெண்ட்ஸ். இது இங்கே பாருங்கள், சுற்றி பாருங்கள், பீச்சு ஆப்போசிட்டில் எழிலகம் பில்டிங். இங்கே பாருங்கள், எவ்வளோ டிராஃபிக்கு, எவ்வளோ கூட்டம் பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. இப்போ நம்ம அப்படியே உள்ளே போக போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம் உள்ளே போய் எப்படி இருக்குன்றதை நான் உங்கள் வீடியோவில் காட்டுறேன். போகலாம் வாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போகிற வழியே எவ்வளோ கடைங்க பாருங்கள். இன்னும் கடைங்க நிறைய ஓப்பன் பண்ணல. உங்களுக்கு இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 4:30 4:50 அப்படி தான் இருக்கும் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் ஃபுட்டு எல்லாமே இருக்குது. இப்போ அப்படியே நீங்கள் உள்ளே போனீங்கன்னா போகிற வழியிலே உங்களுக்கு நிறைய ஸ்நாக்ஸ் கடை எல்லாமே இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் மணி. இங்கே பாருங்க கடைங்க, சமோசா பூ. இங்கே பாருங்க, அப்படியே ஸ்நாக்ஸு எல்லாமே இருக்குது. ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், செல்வி ஜெயலலிதா அவர்களின் நினைவு மண்டபம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களால் தலைமையேற்று அடிக்கல் நாட்டினார். முன்னிலை மாண்புமிகு துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். நாள் 7/5/2018 இதை ரெடி பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்ட்ரன்ஸ் இதுதான்.
இதான் என்ட்ரன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போகிறதுக்கு. இங்கே பாருங்கள், மேலே ஒரு குதிரை இருக்குது, ரெண்டு ரெக்கையோட ஒரு குதிரை. இதான் என்ட்ரன்ஸு. உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் ஃபீஸ்லாம் எதுவுமே இல்லை, ஃப்ரீ தான். நீங்கள் பக்கத்தில் இருக்க சமாதி வந்து அண்ணா டாக்டர் கலைஞர் அவர்களுடைய சமாதி போனாலும் ஃப்ரீ தான். நீங்கள் உள்ளே போய் பார்க்கலாம். இதான் என்ட்ரன்ஸ். வாங்க உள்ளே போவோம். அது எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு கார்டனில் எவ்வளோ அருமையாக. இங்கேருந்து பாருங்கள், இதுதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய சமாதி ஃபஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் அதை தாண்டி அப்படியே போனீங்கன்னா பின்னாடி வந்து புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அவர்களுடைய சமாதி இருக்கும். வாங்க, நம்ம சமாதி, அருங்காட்சியகம் இது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். வாங்க பார்க்கலாம், உள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி இப்போ பாருங்கள், இதை முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது இது வந்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி திறந்திருக்காங்க. துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எப்போ திறந்தாங்கன்னா 27/1/2021 திறந்திருக்காங்க. இது ஏற்கனவே இருந்தது எம்ஜிஆருடைய சமாதி நினைவகம். அதை கொஞ்சம் மாடிஃபைட் பண்ணி அதில் மறுபடியும் ஓப்பன் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ் இதை. அதுக்கப்புறம் தான் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களுடைய நினைவை வந்து இங்கே நிறுவினாங்க. வாங்க போய் உள்ள ஃபுல்லாக சுற்றி பார்ப்போம், எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே உள்ளே வந்துட்டோம். இங்கே பாருங்கள், என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய சிலையும் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களுடைய சிலையும் அந்த சின்ன சிலை வச்சுருக்காங்க. இதை பார்த்துட்டு இப்போ நம்ம அப்படியே உள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்றதை. வாங்க நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்களும் பாருங்கள். யார் யாரெல்லாம் இங்கே வந்துக்கிறீங்கன்றதை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் நிறைய டைம் வந்திருக்கேன், ஆனால் இந்த அளவுக்கு நம்ம டீப்பாக அருங்காட்சியகம் இதெல்லாம் பார்க்கலான்ற ஐடியா இருக்காது. ஏன்னா வந்து பார்த்துட்டே போயின்னு இருப்போம். உங்களுக்காக இந்த இது எப்படி இருக்குன்றதை காட்டலான்றதுக்கோசம் நம்ம ஃபுல்லாக உள்ளே போய் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அவங்க ரெண்டு பேர் சிலை. இப்படி தான் நம்ம வெளியே வந்தோம். இந்த என்ட்ரன்ஸு நம்ம இப்படி தான் உள்ளே போகணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு கார்டன்லாம் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள் கார்டன்லாம். இந்த சைடாக ரெண்டு சைடும் அப்படியே அவ்வளோ அருமையாக கார்டன் மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்கள்.
இங்கே பாருங்கள், இந்த புல்லெல்லாம் அப்படியே அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. எவ்வளோ மைனாக்கு மேயுது பாருங்கள். அப்படியே உள்ளே போனீங்கன்னா கார்டனோட பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு அற்புதமான காட்சியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இது. இங்கே பாருங்கள், அந்த பில்டிங்கோட கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், கட்டி இருக்குது அவ்வளோ அருமையாக லோட்டஸ் மாதிரி அப்படியே அது இது மாதிரி கட்டியிருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அருமையாக.
85, இது 5% போக இதுதான் வேல்யூ.
இங்கே பாருங்கள், இதுதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய இருக்கிற சமாதி கீழே இருக்கு. நம்ம வாங்க போய் பார்க்க உள்ள. இந்த கார்டன்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. கூட்டம் பாருங்கள், எவ்வளோ கூட்டம் வருது பாருங்கள். டைம் ஆக ஆக கூட்டம் அதிகமாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வாங்க உள்ளே போகிறோம். எல்லா ஸ்டேட்லேருந்தும் வந்திருக்காங்க. ஹிந்தி, நார்த் சைடு, நம்மளுடைய ஆந்திரா, இந்த மாதிரி இங்கே பீச்சுக்கு வரவங்க அத்தனை பேரும் இந்த எல்லாருடைய சமாதியும் கண்டிப்பாக பார்ப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இங்கே பாருங்க, இதுதான் அவர் எம்ஜிஆருடைய சமாதி. அவர் பிறந்த தேதி 17/1/1917, மறைவு வந்து 24/12/1987. இது பாருங்க, அவருடைய அணையா ஜோதி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே உள்ளே போகிறோம். வாங்க உள்ளே போய் எப்படி இதில் என்ன ஒரு பியூட்டினா, இங்கே இருக்கிற பீச் ஓரம் இருக்கிற 4 பேருடைய சமாதி, 4 பேரும் முன்னாள் முதல்வர்கள், தமிழ்நாட்டில் போற்றப்பட்ட தலைவர்கள் இவங்கெல்லாம். அதனால தான் இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த பீச்சில் இடம் கொடுத்து அவங்களுடைய சமாதி இங்கே வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து வேறு யாருக்குன்னா கிடைக்குமான்றதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருந்தவங்க 4 பேரும் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக ஆண்டிருக்காங்க. பல வருடங்கள் ஆட்சி ஆண்டிருக்காங்க, சிறப்பாக ஆண்டிருக்காங்க. மக்களிடம் நல்ல செல்வாக்கு அவங்களுக்கு எல்லாருக்குமே. அதனால் இந்த பீச்சில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இடம் ஒதுக்கியிருக்காங்க. இங்கே பாருங்க. தோற்றம் 24/2/1948, மறைவு 5/12/2016. எவ்வளோ பெரிய ஃபோட்டோ பாருங்க அவங்களுடைய. இங்கே மேலே பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் தெரியும் எப்படி கட்டியிருக்காங்க பாருங்க. The people for the people. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மக்களால் நான், மக்களுக்காக நான். அதுதான் இங்கே ஆங்கிலத்தில் போட்டிருக்காங்க. கூட்டம் பாருங்கள் வந்துகிட்டே இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் வெளியே போயிட்டு நம்ம அருங்காட்சியகம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வெளியே போகிறோம். இந்த கார்டனுங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள் கார்டன் பாருங்கள். டாக்டர் எம்ஜிஆருடைய மியூசியம் இருக்காங்க. அதுதான் எம்ஜிஆருடைய மியூசியம். போகலாம், போய் பார்ப்போம். இங்கே பாருங்கள், இந்த கார்டனை பார்த்தீங்கன்னாலுமே அவ்வளோ அற்புதமாக மெயின்டைன் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த நினைவகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்டன் தான் அதோடைய ஒரு அழகே நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. வந்தீங்கன்னா நீங்களும் வந்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வாங்க.
நைட்டில் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மரம்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. கூட்டம் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கூட்டம் வருது பாருங்கள்.
என்ட்ரன்ஸ்லாம் ஃப்ரீ தான் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. அதனால் எல்லாமே இப்போ கூட்டம் அதிகமாக வரும் டைம் ஆக ஆக.
3 மணிக்கு எல்லாம் ரெடி பண்ணி சப்பாத்தி, தக்காளி சோறு, சிக்கன் வாங்கிட்டு வந்து கறியெல்லாம் வாங்கி குழம்பு மாதிரி வச்சு எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்துடுவோம். வந்து இருந்து சாப்பிட்டுட்டு சின்ன அக்கா மாமா.
இங்கே பாருங்கள், இதுதான் அவர்கள் எம்ஜிஆருடைய நினைவு டாக்டர் பாரத ரத்னா எம்ஜிஆர். வாங்க, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார்டன்லாம் எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. யாரெல்லாம் வந்திருக்கீங்கன்றது எனக்கு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், அந்த டாக்டர் எம்ஜிஆருடைய கல்லறையை சுற்றி பார்த்தீங்கன்னா கார்டனே அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுதான் அவருடைய சமாதி. வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மாண்புமிகு தமிழக முதல்வர் மக்கள் திலகம் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன். தோற்றம் பார்த்தீங்கன்னா 17/1/1917. அவருடைய மறைவு பார்த்தீங்கன்னா 24/12/87. இங்கே பாருங்கள், அவருடைய நினைவாக டாக்டர் இவர் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். இதுதான் அணையா விளக்கு எரிஞ்சிட்டே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் உள்ளே போயிட்டு பார்ப்போம். அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவி டாக்டர் ஜெயலலிதா அவர்களுடைய நினைவகம் இது. ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் இது இருக்கும், புரட்சி தலைவர், அப்புறம் புரட்சி தலைவர் அவங்களுடைய இது இருக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் அவங்களுடைய அருங்காட்சியகம் ஓப்பனில் இருக்கா என்னன்னு தெரியல. என்ட்ரன்ஸ்லேயே 2 சிங்கம் வச்சுருக்காங்க. எவ்வளோ கூட்டம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது அவங்க சொல்கிற வார்த்தை இது, மக்களால் நான், மக்களுக்காக நான். அவங்களுடைய புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களுடைய நினைவகம். பாருங்கள் எவ்வளோ கூட்டம் வந்திருக்காங்க பாருங்கள். அது பாருங்கள் சுற்றி எவ்வளோ இது இருக்குது பாருங்கள். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் புரட்சித் தலைவி செல்வி ஜெயலலிதா. தோற்றம் பார்த்தீங்கன்னா அவங்க பிறந்தது 24/2/1948. மறைவு பார்த்தோன்னா 5/12/2016. அமைதி, வளம், வளர்ச்சி, இதுதான் அவங்களுடைய நினைவு. தமிழ்நாட்டில் நிறைய முறை முதலமைச்சராக இருந்திருக்காங்க. நல்லா ஒரு போல்டான ஒரு முதலமைச்சர் சொல்லுவாங்க. லேடிஸில் அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய நினைவகம். அது எவ்வளோ கூட்டம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம பார்த்துட்டு வெளியே வந்துட்டுருக்கோம். கார்டன் பாருங்கள், எவ்வளோ சுற்றி பாருங்கள், செம்மையாக இருக்குது கார்டனு, சூப்பராக இருக்குது. நம்ம முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடையும் முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி டாக்டர் ஜெயலலிதா அவர்களுடைய நினைவை பார்த்துட்டு நினைவகத்தை பார்த்தோம். பார்த்துட்டு வெளியே வந்துட்டுருக்கோம். நீங்களும் வாங்க, உங்கள் குடும்பத்தோடு வாங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது நம்ம மெரினா பீச்சு பக்கத்துலேயே இருக்குது, ஆசியாவிலே 2வது பீச்சு. அது பக்கத்துலேயே நல்லா பிரம்மாண்டமாக இந்த 2 பேருடைய நினைவு இதுக்கும் இங்கே வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் வந்து இதை பாருங்கள். பார்த்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே சொல்லுங்கள். ஏன்னா இதெல்லாம் பார்க்க வேண்டிய இது நம்ம தமிழ்நாட்டு ஆண்ட முதல்வர்களுடைய சமாதி ரெண்டுமே.
அவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இந்த தோட்டம், அந்த கார்டனை பார்த்தாலுமே உங்களுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதுதான் என்ட்ரன்ஸ். வெளியில் இங்கே தான் என்ட்ரன்ஸு. இது வழியாக வந்து நம்ம அப்படியே இது உள்ளே போகிறோம். இருக்குது பாருங்கள் நேராக. அது உள்ளே போனீங்கன்னா ரெண்டு பேருடைய அந்த சமாதியும் இருக்குது, பார்த்துட்டு வரலாம். நீங்கள் யாரெல்லாம் அந்த சமாதிக்கு வந்திருக்கீங்கன்றது, இந்த நினைவுக்கு வந்திருக்கீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்ன வெளியே வந்துட்டோம் பாருங்கள். எக்ஸாக்ட் இதுதான் வெளியே போக போகிறது. இது வழியாக உள்ளே வந்தோம். அவங்களுடைய நினைவு இதெல்லாம் இருக்குது, அருங்காட்சியகம்லாம் இருக்குது. அதெல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்காங்களோ தெரில. நம்ம முடிஞ்சால் அதை பார்க்குறேன், உங்களுக்கு நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அவங்களுடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய அவங்களுடைய நினைவு காட்சியகம் பார்க்க போகிறோம். வாங்க, உள்ளே போய் எப்படி இருக்குன்றதை நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் கார்டன். நம்ம பார்த்தோம் இல்லையா, உள்ளே தான் போனோம். ஃப்ரெண்ட்ஸ், முன்னாள் முதல்வர் எம்ஜிஆருடைய நினைவகம் அருங்காட்சியகம் வந்திருக்கோம் பாருங்கள். இங்கே பாருங்கள், அவருடைய அம்மா அன்னை சத்யா அம்மா பாருங்க. அவருடைய பழைய அப்போ புரட்சி தலைவி கூட நடித்த ஃபோட்டோஸ்லாம் இருக்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், எவ்வளோ ஃபோட்டோ பாருங்கள். அவர் நடித்த படத்துடைய எல்லாமே ஹிட்டான படம் தான், நல்லா ஓடின படம். அதோடைய ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். மன்னாதி மன்னன், ஆயிரத்தில் ஒருவன், பறக்கும் பாவை, அடிமை பெண், கலையரசி, தாழம்பு. அப்பயே பாருங்கள் எவ்வளோ கேஆர் விஜயா, புரட்சி தலைவி ஜெயலலிதா அவங்க கூட எல்லாரு கூடயும் நடிச்சிருக்கார் பாருங்க. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த அருங்காட்சியகம் வந்து பாருங்கள். இது என்ட்ரன்ஸ்லேருந்து உங்கள் அருங்காட்சியகம் வரைக்கும் எல்லாமே ஃப்ரீ தான் ஃப்ரெண்ட்ஸ். வந்தீங்கன்னா பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் ஏன் பிறந்தேன், எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த திரைப்பட காட்சி, அந்த மாதிரி அவருடைய படம் ஹிட்டான படத்தில் அந்த அவருடைய இது. இங்கே பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் கூட இருக்கார். இங்கே பாருங்க, அண்ணா சிலைக்கு மாலை போடுறாரு. எம்ஜிஆரை பார்க்க எவ்வளோ கூட்டம் பாருங்க. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னாலுமே தெரியும். இங்கே பாருங்க, சூப்பர் இது பாருங்க, டாக்டர் எம்ஜிஆர் பக்கத்துலேயே நமது அவர் கருணாநிதி அவர்கள் எல்லாருமே ஒன்றா இருக்காங்க பாருங்கள். 1978 எடுத்த ஃபோட்டோ இது. மாண்புமிகு முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் அமைச்சரவை அது. சத்துணவு திட்டம் அப்படின்னு எல்லாமே அவருடைய நினைவு எல்லாமே இங்கே ஃபோட்டோஸாக நிறைய இருக்குது. ஃபோட்டோஸ் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது அருங்காட்சியகம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃப்ரீ என்ட்ரிஸ் தான், எல்லாமே ஃப்ரீ தான். இங்கே உள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து அவருடைய பழைய நினைவுகள், பழைய ஃபோட்டோ, பிளாக் அண்ட் ஒயிட்டு எல்லாமே நீங்கள் அவருடைய நினைவுகள்லாம் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், பெரியார் கூட புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அவங்களும் பெரியார் கூட இருக்காங்க. என்ட்ரன்ஸ் இங்கே பாருங்க, அவருடைய சிலை. வாங்க பாருங்க, ஃபோட்டோஸ்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்கு. எல்லாமே போட்டிருக்காங்க. அவருடைய எப்போ அந்த ஃபோட்டோ எடுத்தது, யார் கூட பார்த்தது, எப்போ பேசுனது. இங்கே பாருங்க, அண்ணன் இந்திரா காந்தி கூட பேசியிருக்காரு. பார்த்தீங்கன்னாலுமே தெரியும் உங்களுக்கு.
அவருடைய நினைவை போற்றுற மாதிரி நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் அந்த காலத்தில் அவர் யார் யார் கூட பேசுனது, நின்றுது, படத்தில் நடித்தது அப்படின்னு சொல்லி எல்லா ஃபோட்டோவும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட், பார்த்துட்டோம். வாங்க இப்போ நம்ம அப்படியே வெளியே போகிறோம், வெளியே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அருங்காட்சியகம் பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். இங்கே பாருங்கள், அருங்காட்சியகம் அதில் சூப்பராக இருந்தது. உள்ளே பார்க்கறதுக்கு அவருடைய பழைய ஃபோட்டோ, அந்த காலத்தில் படம் நடித்த அதோடைய ஹைலைட் ஃபோட்டோ எல்லாமே வச்சுருக்காங்க. நீங்களும் வந்தீங்கன்னா அதை பார்த்து ரசிக்கலாம். வாங்க, அவருடைய நினைவெல்லாம் பார்க்கலாம். எப்படியெல்லாம் இருந்திருக்காரு, எப்படியெல்லாம் யார் யார் கூடலாம் அந்த கட்சியில் எப்படி எப்படிலாம் பேசியிருக்காருன்றதில் அது எல்லாமே தத்ரூபமாக நல்லா ஃபோட்டோ எடுத்து கிளியராக போட்டிருக்காங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் பார்த்து அதை என்ஜாய் பண்ணுங்கள். இதெல்லாம் ஒரு நம்ம என்ன சொல்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம பார்க்க வேண்டிய நினைவுக்கு பார்க்க வேண்டிய, ஏன்னா நம்ம அவர் முதல்வராக இருக்கும்போது நம்மளாம் சில பேர் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, நம்மளே பார்த்துருக்கோமா என்னன்னு தெரியல. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுடைய நினைவெல்லாம் நம்ம பார்க்கணும். எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க, எப்படிலாம் இருந்திருக்காங்க, நம்ம தமிழ்நாட்டுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்றதை நம்ம இது மூலியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அதை பார்த்துட்டு அப்படியே வெளியே போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். யார் யாரெல்லாம் இங்கே வந்திருக்கீங்க, இந்த அருங்காட்சியகம்லாம் பார்த்துருக்கீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் நிறைய தடவை வந்திருக்கேன், ஆனால் நம்ம அருங்காட்சியகம்லாம் நான் உள்ளே போக மாட்டேன். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோ உங்களுக்கு காட்டணுன்றதால இந்த அருங்காட்சியகம் உள்ளெல்லாம் போய் பார்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கூட்டம் வருது பாருங்கள். இப்போ டைமு கொஞ்சம் அந்த வெயில் தாழ போக போக கூட்டம் ரொம்ப அதிகமாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் வரும். இன்னும் நைட் ஆக ஆக லைட் இதெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கிளம்புறோம். இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டினியூவாக வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் எடுத்திருக்கேன். பார்த்துட்டு ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிளம்புறோம். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Okay, bye.